எஸ் டி சுந்தரம் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர போராட்ட வீரராகவும் நாடக நடிகராகவும் அப்போ வந்து இருந்தார். தன்னுடைய பன்னெண்டு வயது முதலே நவாப் ராஜமாணிக்கத்துடைய நாடக சபாவில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு தஞ்சாவூர் சிறையில் ஒன்பது மாதம் அடைக்கப்படுறாரு. சிறையில் இருக்கும்போதே கவியின் கனவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடகத்தை எழுதுறாரு. ஒன்பது மாதங்களுக்கு அப்புறமா சிறையை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் சக்தி நாடக சபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடக சபாவை ஆரம்பிக்கிறாரு. அதில் தான் இவ்வளவு நாளாக எழுதிக்கிட்டு இருந்த அந்த ஒரு கவியின் கனவு அப்படின்னு சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றமும் பண்ணுறாரு. இந்த நாடகத்துடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர இந்தியா பற்றியான ஒரு கான்செப்ட் தான். இதனாலேயே மக்கள் மத்தியில் பயங்கரமாக இந்த நாடகம் வந்து பேசப்பட்டது. ஏன்னா அப்போ வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி இருந்ததுனால சக்தி நாடக சபாவில் தான் சிவாஜி சார் வந்து இருந்தார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடகத்தில் சிவாஜி சாருமே நடிச்சிருந்தார். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் இந்த ஒரு நாடகம் வந்து அரங்கேற்றம் பண்ணி நடந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக திருச்சியிலிருந்து நாகப்பட்டினத்துக்கு கவியின் கனவு ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயினை வந்து சிறப்பாக கொடுத்துருக்கவும் செஞ்சுருக்காங்க. அந்த ஒரு ட்ரெயின் மூலமாக பலரும் வந்து நாகப்பட்டினத்துக்கு வந்து இந்த ஒரு நாடகத்தை வாட்ச் பண்ணவும் செஞ்சுருக்காங்க.